இந்த நிகழ்வை நாம் ஒரு உறுதிமொழி எடுக்க வேண்டியிருக்கிறது. தமிழ் தேசியம் என்று சொல்லி தமிழ் தேசியத்தை இழிவுபடுத்துவதும், தமிழ் தேசியத்தின் பெயரால் திராவிடத்தை கொச்சைப்படுத்துவதும், மேதகு பிரபாகரன் பெயரை சொல்லி தந்தை பெரியாரை இழிவுபடுத்துவதும் ஒரு கிருமி தமிழ்நாட்டில் உலவிக் கொண்டிருக்கிறது. அந்த கிருமியை முடித்து கட்ட வேண்டிய காலம் வந்துவிட்டது. பதினைந்து ஆண்டு காலம் பொறுத்திருந்தோம், புத்தி வரும் என்று காத்திருந்தோம். ஆனால் புத்தி வருவதற்கான மூளை இல்லாத ஒரு கிருமியை அரசியலில் இருந்து அப்புறப்படுத்த வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. நாம் பிரிந்து போய்விட்டார், திரிந்து போய்விட்டார் என்று இத்தனை காலம் அமைதியாக இருந்தோம். துரோகம் செய்து கொண்டிருந்தார் என்பதை உணர்ந்தோம். அந்த துரோகம் எதிரியோடு கைகோர்த்து இன்றைக்கு நம் கழுத்திற்கு கத்தி வைக்கக்கூடிய அளவிலே வளர்ந்து நிற்கிறது. அந்த கத்தியை, அந்த துரோகத்தை முறித்து போட வேண்டிய பொறுப்பு, வரலாற்று பொறுப்பு நமக்கு இருக்கிறது. தமிழ்நாட்டில் நம்ம என்னைக்குமே ஆள்கின்ற கட்சி, ஆண்ட கட்சி அல்லது இந்திய தேசிய கட்சிகளை நோக்கித்தான் விமர்சனம் வைத்திருக்கின்றோம். சக மாநில கட்சிகளை குறித்து நமக்கு விமர்சனம் இருந்தாலும் கூட பொது மேடையில நாம் வைத்ததில்லை. ஆனால் இப்பொழுது வைக்க வேண்டிய தேவை வந்திருக்கிறது, அணிதிரள் வேண்டிய தேவை வந்திருக்கிறது, இந்த துரோகியை வீழ்த்த வேண்டிய தேவை வந்திருக்கிறது. அதனால கூச்சப்படாம வெட்கப்படாம இந்த கிருமியை ஒழித்து கட்டுகின்ற போராட்டத்தில் அனைவரும் கைகோர்த்தாக வேண்டும். தமிழ் தேசிய களத்தை நாம் வலுப்படுத்தியாக வேண்டும். தந்தை பெரியார் இந்த மண்ணுக்கு ஆற்றிய அந்த மாபெரும் அரசியல் விழிப்புணர்வை, விடுதலை அரசியலை முன்னகர்த்துகின்ற பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இது இந்த மேடையில் இருக்கக்கூடிய நாம் அனைவரும் எந்த ஒரு பெரிய கட்சி கிட்டத்திலும் எந்த ஒரு பெரிய கட்சியிடமும் இந்த பொறுப்பை நாம் கொடுத்து விட்டு செல்லவில்லை. நாம் தான் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றோம். நாம் தான் தூக்கி சுமந்து கொண்டிருக்கின்றோம். அதிமுக ஆட்சியில் இருக்கும் பொழுது அவர்கள் செய்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. திமுக ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு அவர்கள் செய்வார்கள் என்று நாம் எதிர்பார்க்கவில்லை. யார் ஆட்சியில் இருந்தாலும் பெரியாரின் அரசியலை, தமிழ் தேசிய விடுதலையை முன்னெடுக்கக்கூடிய பெரும் பொறுப்பை நாம் சுமந்து கொண்டிருக்கின்றோம். தோழர்களே, நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பங்களிப்பு என்பது வரலாற்றிலே பொன்னெழுத்தால் ஒரு காலத்தில் பொறிக்கப்படும் என்பதை மறந்து விடாதீர்கள். நம்மை போன்றவர்கள் தான் ஒரு தேசத்தின் திசையை முடிவு செய்திருக்கிறார்கள். நம்மை போன்ற தன்னலமற்ற, சுயநலமற்ற, சமரசம் செய்து கொள்ளாத தோழர்கள் தான் வரலாற்றை எழுதியிருக்கிறார்கள், விடுதலை பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள். அன்றைக்கு தமிழரசனோடு இருந்தவர்கள் விரல் விட்டு எண்ணக்கூடிய சில நூறு பேராக இருந்திருக்கலாம். ஆனால் அவர் வைத்துவிட்டு சென்ற அந்த கருத்தியல் தான் இன்றைக்கும் உயிர்ப்போடு நம்மை எல்லாம் வழிநடத்தி கொண்டிருக்கிறது. தந்தை பெரியார் இயற்கை எய்தி ஐம்பத்தோரு ஆண்டுகள் கழித்தும் நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கின்றார். சிந்தனை மிக முக்கியம். அந்த சிந்தனையின் வழியிலே விடுதலை அரசியல் மிக மிக முக்கியம். அந்த விடுதலை அரசியலை வெல்லக்கூடிய கள அரசியல் முக்கியம். இவை அனைத்தையும் செய்யக்கூடிய உங்களை கொண்டாடுவதற்கு தான் இந்த மேடை அமைத்திருக்கின்றோம். இந்த ஆண்டிலே இந்த கிருமியை ஒழித்து விட்டு தான் அடுத்த ஆண்டில் புதிய வகையிலே தமிழ் தேசிய அரசியலை நாம் படைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.